பிப்ரவரி 1ஆம் தேதி தைப்பூசத்தை முருக பக்தர்கள் யாரும் மறந்தும் கூட தவறவிட்டு விடாதீர்கள். தைப்பூச விரதத்தில் முருகனிடம் நாம் வேண்டிய எந்த ஒரு விஷயமும் நடைபெறாமல் போனதாக சரித்திரம் கிடையாது. இதுவரை நீங்கள் விரதம் இருக்கவில்லை என்றாலும் வரும் பிப்ரவரி 1ஆம் தேதி அன்று ஒரு நாள் மட்டும் எப்படி விரதம் இருப்பது, என்ன செய்வது என்பதை பற்றி இந்த காணொலியில் முழுமையாக தெரிந்து கொள்ளலாம். தெரியாமல் கூட இந்த காணொலியை தவறவிட்டு விடாதீர்கள். அன்று என்ன செய்ய வேண்டும் என்பதை தெரிந்து கொள்வதற்கு சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்து கமெண்டில் உங்களுக்கு மிகவும் பிடித்த முருகப்பெருமானின் தலை சிறந்த மந்திரத்தை பதிவிடுங்கள். பொதுவாக தைப்பூச விரதத்திற்கு 48 நாள், 21 நாள், 7 நாள் என்று அனைவரும் விரதம் இருப்பார்கள். இந்த நாட்களை கொண்டு நீங்கள் விரதத்தை கடைபிடிக்க முடியாவிட்டாலும் பரவாயில்லை. ஆனால் வரும் பிப்ரவரி 1ஆம் தேதி அன்று சூரிய உதயத்திற்கு முன்பே எழுந்து குளித்துவிட்டு மாலை 6 மணி வரை ஆவியால் வெந்த எந்த உணவையும் எடுத்துக்கொள்ளாமல் அதற்கு பதிலாக மாலை 6 மணி வரை பால் பழம் மட்டும் சாப்பிட்டு முருகப்பெருமானுக்கு அன்று ஒரு நாள் முழுவதும் கடும் விரதம் இருக்க வேண்டும். பிறகு முருகப்பெருமானுக்கு மிகச்சிறந்த மூல மந்திரமான ஓம் சாம் சரவணபவ ஸ்ரீம் கிரீம் க்ளீம் க்ளாம் சாம் நமஹ என்ற மந்திரத்தை உங்கள் ஆசைகளையும் கனவுகளையும் நினைத்துக் கொண்டு அது நிச்சயமாக நடக்கும் என்று நம்பிக்கையோடு இந்த மந்திரத்தை 108 முறை சொல்லி முருகப்பெருமானிடம் மனதார வேண்டிக் கொள்ளுங்கள். பிறகு அன்று மாலை முருகப்பெருமானுக்கு நெய் வைத்தியமாக வைத்த சர்க்கரை பொங்கல், வடை, பாயாசம் போன்றவற்றை உங்கள் வீட்டில் முருகன் வடிவில் குழந்தைகள் இருந்தால் அவர்களுக்கு ஊட்டிவிட்டு நீங்கள் அதை உட்கொண்டு விரதத்தை முடித்துக் கொள்ள வேண்டும். மிக நம்பிக்கையுடன் இந்த விரதத்தை தொடங்குங்கள். நிச்சயம் நீங்கள் நினைச்சது அனைத்தும் வெற்றியில் முடியும். உடனடியாக இந்த புனித தகவலை அனைவருக்கும் பகிருங்கள். ஒரு நல்ல விஷயத்தை அனைவரும் தெரிந்து கொள்ளட்டும்.